வணக்கம். ஆசிரியர் பணியில் தொடர்வதற்கு அல்லது பதவி உயர்வு பெற ஆசிரியர் தகுதி தேர்வான TET தேர்வு கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும் என உச்சநீதிமன்றம் ஒரு முக்கியமான உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. ஐந்து ஆண்டுகளில் பணி ஓய்வு பெறுபவர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வை எழுதலாம் எனவும் இல்லாட்டி ஆசிரியர் பணியை தொடரலாம் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றும் ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதி எழுதுவது கட்டாயம் எனவும், அப்படி ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதாதவர்கள் பணியிலிருந்து வெளியேறலாம் எனவும் அல்லது இறுதி சலுகைகளுடன் ஓய்வு பெறலாம் எனவும் உச்சநீதிமன்றமானது ஒரு முக்கியமான உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. இந்த உத்தரவு உடனடியாக அமலுக்கு வர இருக்கிறது. தற்பொழுது இந்த முக்கிய உத்தரவை வந்து உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெறாதவர்கள் தற்பொழுது வெளியேறக்கூடிய ஒரு சூழலானது உருவாகி இருக்கிறது. அதே போன்று ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி பணியாற்றக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை. அதே போன்று ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதாமல் பணியாற்றுபவர்கள் உடனடியாக தேர்வு எழுதி அவர்கள் தேர்ச்சி பெற வேண்டும் அல்லது அவர்களுக்கு ஒரு சில சலுகைகளை அளித்து அவர்கள் பணி ஓய்வு பெறலாம் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். ஐந்து ஆண்டுகள் மட்டுமே பணி ஓய்வு பெற இருப்பவர்கள், குறிப்பாக ஐம்பத்தி ஐந்து வயதிற்கு மேல் இருப்பவர்கள் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வை எழுதாமல் ஆசிரியர் பணியை தொடரலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று சிறுபான்மை கல்வி நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் தகுதி தேர்வை எழுதலாமா இல்லையா என்பது தொடர்பாக வந்து விசாரிப்பதற்கு உயர்மட்ட குழுவை வந்து தற்பொழுது உச்சநீதிமன்றம் அமைத்து உத்தரவு பிறப்பித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தீர்ப்பிற்கு ஜாக்டோஜியோ அமைப்பு அதே போன்ற ஆசிரியர் சங்கங்கள் என்ன பதிலளிக்கப் போகிறார்கள் என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த தீர்ப்பினை உச்சநீதிமன்ற நீதிபதி தத்தா அவர்கள் தற்பொழுது அளித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. உடனடியாக வந்து இது அமலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுவதனால் ஆசிரியர் தகுதி தேர்வில் பணியாற்றக்கூடியவர்கள் பார்த்தோமென்றால் தேர்வு எழுதி வந்து தேர்ச்சி பெறாதவர்கள் உடனடியாக வெளியேறக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது.